இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நற்செய்தி வாசகத்துல நம்ம எல்லாரும் கடைப்பிடிச்சுக்க வேண்டிய ஒரு அற்புதமான தத்துவம் சொல்றாரு. அது என்ன தெரியுமா? வாழ்க்கையில நாம ஒரு போதும் முணுமுணுத்துக்க கூடாது. மற்றவங்களை பொறுத்த மட்டும் அவங்க செய்கிற காரியங்கள் சரியோ தப்போ அவர்களை குறித்து நாங்க எந்த விதத்திலும் ஜட்ஜ் பண்ணிக்க கூடாது. ஏன் இவங்க இப்படி பண்ணிக்கிறாங்க, ஏன் இவங்க ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணிக்கல, ஏன் இவங்க ஒழுங்கா சாப்பிட்றாங்க இல்ல, ஒரு டேபிள்ல உட்கார்ந்து ஒழுங்கா சாப்பிட்டுக்கிறாங்க இல்ல, ஏன் இவங்க வீட்டுல ப்ரேயர் பண்ணிக்கிறாங்க இல்ல, ஏன் இவங்க ஸ்கூல்ல இப்படி பிஹேவ் பண்ணிக்கிறாங்க இல்ல, ஏன் இவங்க அலுவலகத்துல கரெக்டாக பேசிக்கிறாங்க இல்ல அப்படின்னு சொல்லி அடுத்தவர்கள் வாழ்க்கையை பார்த்து நாம கேள்வி கேட்டுக்க கூடாது. We should never be a person judging others. You have heard it is said, don't judge a book by its cover. அதாவது ஒருத்தரினுடைய வெளிப்படையான வாழ்க்கையை பார்த்து அவர் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. அதைத்தான் இன்னைக்கு இயேசு ஆண்டவர் சொல்றாரு. நீங்க ஒருத்தர் நடந்து கொள்றதை பார்த்து இவ்வளவுதான் இவரு அப்படின்னு சொல்லி முடிவு கட்டிக்க முடியாது. ஏன் தெரியுமா சொல்றேன்? அவர் இன்னைக்கு அப்பேற்பட்ட நிலையில இருக்கிற பொழுது நீங்க பெட்டராக இருக்கிறீங்க இல்லையா? உங்களது பெட்டரான வாழ்க்கைக்கு என்ன தெரியுமா காரணம்? உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அந்த பேக்ரவுண்ட், அந்த ஃபேமிலி, நீங்க வளர்க்கப்பட்ட விதம், உங்களுக்கு கிடைச்ச அந்த எஜுகேஷன், உங்ககிட்ட இருந்த அந்த சொத்து பணம், உங்க குடும்பத்துல இருந்த மகிழ்ச்சி, இவைதான் நீங்க இன்னைக்கு பெட்டரான வாழ்க்கை வாழுவதற்கான காரணம். உங்க மேல ஆண்டவரது ஆசீர் நிறைவாக பொழியப்பட்டபடியாலதான் இன்னைக்கு நீங்க உயர்வான இடத்துல இருக்கிறீங்க. அதனால உங்களை விட கீழாக இருக்கக்கூடியவர்கள், உங்களை விட குறைவாக இருக்கக்கூடியவர்கள், அவர்களை பார்த்து அவர்கள் வாழ்க்கையை பார்த்து முணுமுணுத்துறாதீங்க. ஏன் தெரியுமா சொல்றேன்? பழைய ஏற்பாட்டுல இஸ்ரவேல் ஜனங்கள் அன்னைக்கு மோசேயும் கடவுளையும் பார்த்து முணுமுணுத்தபடியால அவர்கள் மீது தண்டனை இறங்கி வந்தது. உங்க மேல ஆண்டவரது ஆசீர் மட்டுமே இறங்கி வர வேண்டும். நீங்க ஆசீரின் பிள்ளைகளாக மட்டுமே வாழ வேண்டும். உங்களது வியாதிகள் எல்லாம் சுகமடைந்து ஆரோக்கியத்தோடு நீங்க வாழணும். உங்களது குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நீங்க சந்தோஷமாக வாழ வேண்டும்.
அதற்கு நீங்க பண்ணிக்க வேண்டிய ஒரே ஒரு காரியம், இந்த தவசு காலத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், முணுமுணுக்காது வாழ்ந்து கொள்ளுங்கள். முணுமுணுக்காது வாழ்ந்து பாருங்களேன், உங்க வாழ்க்கை ஆசிரின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ளும். அமேன்.